ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எப்படி போய் அப்ளை பண்ணுறது, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மத்திய அரசு ஏழைகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாய் பெற முடியும். அதுக்கு யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த திட்டத்தில் சேர முடியும். இதற்கான ஒரே ஒரு தகுதி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும், அதாவது ஆதார் கார்டு வச்சுருக்கணும். ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் சேர்வதன் மூலமாக உங்களுக்கு 60 வயதுக்கு பிறகு மாதம் மாதம் 3000 ரூபாய் பென்ஷன் தொகையாக கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குறைந்த வருமானம் உள்ள எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதாவது மாதம் 15,000க்கு கம்மியான சம்பளம் வாங்குறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விவசாயிகள், நெசவர்கள், கட்டிட வேலை செய்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள், மர வேலை செய்பவர்கள், தையல் வேலை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இதில் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்பையில் இருக்கிற இ-சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக், இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் பிஎம் கிசான் விவசாயியாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லை, அந்த பிஎம் கிசான் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக நீங்கள் என்னென்னா 55 ரூபாயிலிருந்து 200 ரூபாய்க்குள்ளே மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். இதே அமௌண்ட் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் போடுவாங்க. இதனால தான் இந்த அமௌண்ட் அக்குமுலேட் ஆகி 60 வயதுக்கு அப்புறமா உங்களுக்கு மாதம் 60,000, மாதம் 3000 ரூபாயாக கிடைக்கும். நினச்சி பாருங்கள், இப்போ 18 வயசில் நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் 55 ரூபா மாதம் போட்டால் போதும். இந்த அமௌண்ட்டை ஸ்டில் 60 இயர் வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் 40 வயசில் சேர்ந்தால் கூட 200 ரூபாய் பே பண்ணால் போதும். அதுக்கப்புறமா 60 வயசு உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மாதம் 3000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துகிட்டே இருக்கும். இந்த அக்கௌண்ட்லேருந்து நீ பிரேக் ஆகணும் அப்படின்னு, அதை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 10 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக நீங்கள் இது கட்டின அதுக்கப்புறமா வேணுன்னா நீங்கள் இதுலேருந்து எக்ஸிட் ஆகிக்க முடியும். அந்த ஃபண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து பிபிஎஃப்ல எல்லாம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி எக்ஸிட் ஆக முடியாது. சப்போஸ் இந்த அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட துணைவிற்கு, அதாவது கணவன் இருந்தால் மனைவிக்கோ, மனைவி இருந்தால் கணவருக்கோ அவங்களுக்கு இதில் பாதி அமௌண்ட் 1500 ரூபாய் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் கொடுத்துருவாங்க.